தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai விமான நிலைய மெட்ரோ ரயில் நிலையத்தில் இருந்து விம்கோ நகர் நோக்கி இன்று காலை ஆறு மணியளவில் ஒரு மெட்ரோ ரயில் சென்று கொண்டிருந்தது. சென்னை சென்ட்ரல் மற்றும் ஹைகோர்ட் இடையே சுரங்கப்பாதையில் மெட்ரோ சென்றபோது திடீரென ரயில் நின்றது. மின்சார கேபிளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் நின்றதாக பயணிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. பயணிகள் ரயிலை விட்டு இறங்கி சுரங்கப்பாதை வழியாக நடந்து சென்றனர். மெட்ரோ ஊழியர்கள் அவர்களை பாதுகாப்பாக ரயில் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பிறகு இருபது நிமிடங்களில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு ரயில் மீண்டும் புறப்பட்டுச் சென்றது.